ஹலோ மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு நானும் அப்பாவும் தண்ணிப்பழ ஜூஸ் குடிச்சிட்டு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மச்சான் பொண்ணுக்கு சடங்குங்க. ஸோ அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா யார் வீட்டுக்கு போனாலுமே வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாதுன்னு கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு தாங்க போவாங்க. ஸோ ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். உங்கள் ஃபேமிலியில் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அண்ட் நாங்கள் போகிற வழியெல்லாம் மரம் குளம்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு ஃபங்க்ஷன் வீட்டை ரீச் ஆயாச்சுங்க. அங்கே போனால் பொண்ணோட தங்கச்சி தான் எங்களை welcome பண்ணா. அதுக்கப்புறம் கோலெல்லாம் போட்டிருந்தாங்க. டின்னருமே ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. சடங்குனாலே தாய் மாமா சீரு, தாய் மாமா பாட்டு கேட்டுட்டு வாங்க.
ஐயோ பொட்ட புள்ள பிறந்ததுன்னு புலிகாட்டில் கூயில்லை.
அப்புறம் என்ன, தாய் மாமாலாம் வந்ததுமே தண்ணி ஊற்றிட்டு தாய் மாமா சடங்கு பண்ணாங்கங்க. அதெல்லாம் முடிஞ்சதுமே சாப்பாடுக்கு உட்காந்தாச்சு. சாப்பாடுக்கு நல்ல சுட சுட பிரியாணியும் ரைத்தாவும் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் மக்களே, நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க அண்ட் ஷேருமே பண்ணிடுங்க. புஜ்ஜி கிட்ட இருந்து தாம்பூல பை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பாய்.